கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரை பற்றிய அச்சம் தூயது. திருப்பாடல்கள் 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஆண்டவரை பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதி நெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. பிரியமானவர்களே, ஆண்டவரை பற்றி நாம் அஞ்ச வேண்டுமா? இறைவன் நம் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார். நமக்கு அளவில்லா இரக்கம் காட்டி வருகிறார். அப்படி இருக்கும்போது நாம் ஏன் இறைவனுக்கு பயந்து வாழ வேண்டும்? ஆண்டவரை பற்றி அச்சம் என்பது வெறும் பயம் என்பதல்ல, மாறாக இறைவன் மீது நாம் வைத்திருக்கிற தனிப்பட்ட உண்மையான அன்பை குறிக்கிறது. இறைவன் மீது நாம் வைத்திருக்கிற இந்த அச்சம்தான் நம்முடைய வாழ்வில் பலன் தருவதற்கு உதவியாக உள்ளது. நம்முடைய வாழ்க்கையை ஒரு விதைக்கு ஒப்பிடலாம். இந்த உலகத்தில் பிறக்கிற நாம் அனைவரும் விதைகளாக விதைக்கப்படுகிறோம். விதைகள் வளர்ந்து பலன் தருவது போல நாம் ஒவ்வொருவரும் பலன் தர வேண்டும். அப்படி பலன் தருவதற்கு இறைவன் மீது வைத்திருக்கும் அச்சமே அடித்தளம். இறைவன் மீது அன்பு வைத்திருக்கும் நாம் அனைவரும் அவருக்கு அஞ்சி அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்போம். அவருக்கு சாட்சியான வாழ்வு வாழ்வோம். அன்பு இறைவா, நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு சாட்சியான வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.